அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 8/12/2025 அன்னைக்கு TNPSC Group 4ஓட ஃபஸ்ட் டே கவுன்சிலிங். இந்த கவுன்சிலிங்கில் கலந்துகொண்டு வெற்றி வாய்ப்பு பெற்று பணி நியமன ஆணை வாங்கிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஓ போஸ்டிங்ஸில் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா 218 போஸ்டிங் மொத்தம் விஓ போஸ்டிங். அதில் 146 வந்து ஃபுல்லாக இருக்குது, 72 ரிமைனிங் இருக்குது, இன்னும் ஃபுல் பண்ணும். அப்போ நாளைக்கு கவுன்சிலிங்ஸ் போகிறவங்க இந்த 72 போஸ்டிங்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் பண்ண ட்ரை பண்ணுங்கள் விஓ போஸ்டிங்ஸை. அதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் விமன்ஸ்குள்ளே வேக்கன்சி வந்து 3, அதில் 1 தான் ஃபுல்லாக இருக்குது, ரிமைனிங் 2 இருக்குது. அதேமாதிரி எஸ்சிஏல ஜென்ரலில் ரெண்டு இருக்குது, அது ரெண்டுமே இன்னும் ஃபுல்லாகல. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 21 வேக்கண்ட்டு, அதில் 9 வேக்கண்ட்டு தான் ஃபுல்லாக இருக்குது, ரிமைனிங் 12 வேக்கண்ட் இருக்குது. அப்போ நாளைக்கு கவுன்சிலிங் போகிற நபர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சியில் விமன்ஸில் 4 வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சி தான் ஃபுல்லாக இருக்குது, ரிமைனிங் 3 இருக்குது. புரியுதுங்களா? அதேமாதிரி ஜென்ரலில் இருக்கிறதுல 21ல் 9 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 12 ரிமைனிங்கில் இருக்குது. கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா 30க்கு 30 ஃபுல்லாக ஆயிருச்சு. அது ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 8க்கு 8 ஃபுல்லாக ஆயிருச்சு. ஜென்ரலில் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவில் 5க்கு 5 ஃபுல்லாக ஆயிருச்சு. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது எங்கே அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாமே ஃபுல்லாகிருச்சு. பிசி ஜென்ரலில் 27ல் 27உமே ஃபுல்லாகிருச்சு. அப்போ நாளைக்கு பிசி கேண்டிடேட் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விஓ கிடைக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி பிசியில் ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 9 நபர்கள் வேக்கண்டு, அதில் 8 நபருக்கு ஃபுல்லாக இருக்குது. அப்போ ஒரு வேக்கண்ட் என்ன ஃபுல்லாகல. நாளைக்கு வரக்கூடிய பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் பிசியில் இருக்கவங்க ஒரு வேக்கண்டை கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் பண்ணிக்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு கவுன்சிலிங் போகிற பிசி கேண்டிடேட்டில் அதுவும் பிஎஸ்டிஎம் ஜென்ரலில் வர்றவங்க 9ல் 8 ஃபுல்லாக இருக்குது, ரிமைனிங் 1 இருக்குது. புரியுதுங்களா? அதே மாதிரி அடுத்து பிசியில் விமன்ஸ் கோட்டாவில் 11 வேக்கன்சியில் 8 வேக்கன்சி தான் ஃபுல்லாக இருக்குது, 3 ரிமைனிங் இருக்குது. நாளைக்கு போகிறவங்க அந்த 3 ஃபுல் பண்ணிக்கோங்க. 11ல் 8 ஃபுல்லாக இருக்குது, 3 ரிமைனிங்கில் இருக்குது. அதே மாதிரி பிசியில் விமன்ஸில் பிஎஸ்டிஎம்மில் 4 வேக்கண்டில் 3 வேக்கண்ட் ஃபுல்லாக இருக்குது, ஒரு வேக்கண்ட் ரிமைனிங்கில் இருக்குது. அப்போ நாளைக்கு பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 விஏஓ போஸ்டிங்ஸ் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து எம்பிசியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக 17க்கு 17 ஃபுல்லாகிருச்சு, 7க்கு 7 ஃபுல்லாகிருச்சு.
பிசி எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா விமன்ஸில் 11க்கு 8 ஃபுல்லாக இருக்குது, ரிமைனிங் 3 இருக்குது, ரிமைனிங் 3 இருக்குது. நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. நாளைக்கு போகக்கூடிய முதல் போகக்கூடிய நபர்கள் காலையில் 9 மணி பேஜுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எம்பிசி டிசியில் 11 வேக்கனில் 8 வேக்கன் ஃபுல்லாக இருக்குது, 3 வேக்கன் ரிமைனிங்கில் இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் 7ல் 1 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 6 ரிமைனிங்கில் இருக்குது. பிசிஎம்மில் யூஸ் பண்ணிக்கோங்க. பிசிஎம் ஜென்ரலில் 7 வேக்கனில் 1 வேக்கன் தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 6 ரிமைனிங்கில் இருக்குது. அதேமாதிரி பிசிஎம் ஜென்ரலில் பிஎஸ் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா 2க்குமே ஃபுல்லாக இல்லை. அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. பிசிஎம்மில் மொத்தம் 9 விஏஓ போஸ்டிங்ஸு, அதில் 7ல் 1 தான் ஃபுல்லாக இருக்குது ஜென்ரலில், மீதி 6 ஃபுல்லாக. அதே மாதிரி பிசிஎம்மில் பிஎஸ்டிஎம்மில் 2 வேக்கண்ட்டு, ரெண்டுமே ஃபுல்லாக. அப்போ நாளைக்கு போகக்கூடிய பிசிஎம் கேண்டிடேட்ஸ், பிசி முஸ்லீம்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? விஓ கிடைக்க சான்ஸ் இருக்குது அந்தந்த ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்த்துருவோமா? ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா 262ல் 60 வேக்கன் தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 202 வேக்கன்ட் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு போகக்கூடியவங்களுக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் பாதி கூட நிரம்பலை. 262ல் 60 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 202 ரிமைனிங்கில் இருக்குது. அதுமாதிரி பிசி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 73ல் 17 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 56 ஃபுல்லாக. புரியுதுங்களா? அடுத்து எம்பிசி, அதே மாதிரி விமன்ஸு பிசி விமன்ஸில் 109ல் 35 தான் ஃபுல்லாக இருக்குது, 74 ரிமைனிங்கில் இருக்குது. பிசி விமன்ஸில் பிஎஸ்டிஎம்மில் 33ல் 8 தான் ஃபுல்லாக இருக்குது, 25 ரிமைனிங்கில் இருக்குது. இப்படி ஒவ்வொன்றுமே பார்த்துட்டே வந்தீங்கன்னா மொத்தமாக 2232 போஸ்டிங்ஸில் 439 தான் உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது, மீதி 1793 வேக்கண்டு இருக்குது. அப்போ நாளைக்கு போகக்கூடிய கேண்டிடேட்டில் விமன்ஸ் ப்ரியாரிட்டியில் வர்றவங்க எல்லாருமே ஒரு சோசியல் வெல்ஃபேரோ, ரெவன்யூவோ, ட்ரெஸரியோ, பஞ்சாயத்து ராஜோ, என்ஹெச்சோ, இத்தனை டிபார்ட்மெண்ட், ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் ஞாபகம் வைக்க வேண்டியது 2232ல் 439 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 1793 ரிமைனிங்கில் இருக்குது. நாளைக்கு போகக்கூடிய நபர்கள் சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவை தயவுசெய்து மித்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.